வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ், லோக்சபால ஒரு மசோதா ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது என்னன்னா the Right to Disconnect Bill twenty twenty five. இது என்ன சொல்லுது அப்படின்னா, பணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஊழியர், பணியாளர் வேலை தொடர்பான அழைப்புகள், மெயில்ஸ், மெசேஜஸ் எதுக்குமே அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அந்த கட்டாயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த மசோதா வலியுறுத்துது. இந்த மசோதாவுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, பணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஒர்க் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஹாலிடேஸ் டைம்ல பணியாளர்கள் தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க, அதை தடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மசோதாவுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இப்படி இந்த மசோதா வந்து தாக்கல் செஞ்சு ஓகே ஆனதுக்கு அப்புறம் இந்த மசோதா சம்பந்தமா விதிமீறல் ஏதாவது நடந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பரிந்துரையும் அதுல இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நிறுவனத்தோட மொத்த ஊதிய தொகை, அதாவது ஒரு கம்பெனில ஒரு நூறு பேர் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அந்த நூறு பேருக்கும் சேர்த்து ஒரு அமௌண்ட்டை வந்து சேலரியா கொடுப்பாங்க இல்லையா, அந்த சேலரியில ஒன் பர்சன்ட்டை அந்த கம்பெனிக்கு அபராதமா விதிக்கணும். இந்த விதிமீறல் நடந்தது அப்படின்னா ஒன் பர்சன்ட் அபராதமா விதிக்கணும் அப்படிங்கிற விதிமுறையும் அந்த பரிந்துரையும் இந்த மசோதால இருக்கு. ஸோ டிஜிட்டல் யுகத்துல எல்லாரும் தொடர்ந்து கண்டினியூஸா ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. வீட்டில இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கிறதுனால இன்சோம்னியா, தூக்க குறைவு இருக்கு, மன அழுத்தம் வருது, இன்ஃபோ ஒபிசிட்டி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்தது அப்படின்னா மக்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த மசோதா கொண்டு வரப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓவர் டைம் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கான ஓவர் டைம் சார்ஜஸ் கொடுக்கணும். எம்ப்ளாயி வெல்ஃபேர் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிறுவனமும் அமைக்கணும். டிஜிட்டல் டீடாக்ஸ் சென்டர்ஸ் அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு நிறுவனமும் அமைச்சிருக்கணும். இது மட்டும் இல்லாம Paternity and Paternal Benefits Bill twenty twenty five, தந்தைகளுக்கு பெய்டு லீவு வழங்குவதற்கான, அதாவது புதிதாக குழந்தை பிறந்தா அந்த தந்தைகளுக்கு பெய்டு லீவ் வழங்குவதற்கான ஒரு பில்லும், அந்த பில் ஏற்கனவே இருக்கு, அதுல ஒரு சில சேஞ்சஸோட வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கிக் ஒர்க்கர்ஸுக்கு குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பில்லும் மக்களவையில தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த மசோதா இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இந்தியா மாதிரியான அதிகம் பாப்புலேஷன், அதிகமாக வேலை செய்யக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நாட்டில் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத முன்வைக்கக்கூடிய ஒரு மசோதாவாக பார்க்கப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது, எலான் மஸ்குடைய Starlink இந்தியாக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது. அதுக்கு எவ்வளோ பில்லு, எவ்வளோ நீங்க பணம் கட்டணும், இந்த மாதிரியான பிளான்ஸ் என்னென்ன, Starlink டோட்டல் இன்டர்நெட் பிளான் என்ன அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்தது. அவங்க அவங்களுடைய கமர்ஷியல் லான்ச்சுக்கு நாங்கள் ரெடி ஆயிட்டோம் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்த ஒரு சுச்சுவேஷன்ல ஸ்டார்லிங்க் தரப்புல இல்லை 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 நாங்கள் இன்னும் ரெடி ஆகலை, இது வந்து அந்த டேட்டாஸ் வந்ததெல்லாம் வந்து எங்கள் வெப்சைட்ல வந்ததெல்லாம் ஒரு டிஜிட்டல் glitch தான், இன்னும் இந்தியாவில எங்களுடைய சேவை தொடங்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மறுப்பு தெரிவிச்சது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னாலுமே அதுக்கு முன்னாடி வந்தது தான் சாமானிய மக்கள் இந்த இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஸ்டார்லிங்க் பிரைசிங் வந்து நாங்கள் வெளியிடுறோம், அதுக்கு வெப்சைட், அதாவது அந்த Starlink India வெப்சைட்ல புதிய பிரைசஸ் எந்தெந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறது ஒரு விஷயம் வெளியாயிருந்தது. அதுக்கு அவங்க அதில் சொல்லியிருந்தது என்னன்னா, மந்த்லி சார்ஜஸ் அப்படிங்கிறது eight thousand six hundred rupees. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, உங்கள் வீட்டில் ப்ராட்பேண்டுக்கு நீங்கள் எவ்வளோ பே பண்ணிருக்கீங்க? ஒரு five hundred rupees, thousand, thousand two hundred rupees probably மாதத்துக்கு. ஸ்டார்லிங்க்ல eight thousand six hundred rupees ஒரு மாதத்துக்கு. இந்த ஸ்டார்லிங்கோடைய இன்டர்நெட்டை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு ஹார்ட்வேர் கிட் ஒன்று வாங்கணும். நம்ம எப்படி ரவுட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹார்ட்வேர் கிட் ஒன்று வாங்கணும். அதுக்கு நீங்கள் ஒரு ஒன் டைம் பேமெண்ட் ஒன்று பே பண்ணணும். அது எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். ஸோ இனிஷியலாக நீங்கள் ஒரு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் பே பண்ணிட்டு மாதம் மாதம் எட்டாயிரத்தி அறநூறுரூவா பே பண்ணீங்கன்னா ஸ்டார்லிங்க் இணையதளத்தை, ஸ்டார்லிங்க் மூலமா இணையதளத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வெப்சைட்ல இது சம்பந்தமான டேட்டாஸ் எல்லாம் இருந்திருந்தது அப்படிங்கிறது தான் ஏற்கனவே வெளியான செய்தி. அந்த செய்தியை தான் ஸ்டார்லிங்க் வந்து மறுத்திருக்காங்க. அவங்க இந்த கட்டணங்கத்தை பத்தி அவங்க எதுவுமே பேசல. ஆனால் நாங்க இன்னும் ரெடி ஆகல, இந்தியாக்குள்ள வர்றதுக்கு, இந்தியால சேல்ஸ் கமர்ஷியலா லான்ச் பண்றதுக்கு நாங்க ரெடி ஆகலன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர, அந்த மாசத்துக்கு எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் அந்த டிவைஸ் வாங்குறதுக்கு ஒரு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் நீங்க இனிஷியலா பே பண்ணணும் அப்படின்னு சொன்னது அதெல்லாம் எதையுமே அவங்க டினை பண்ணல. சரி, மாசம் எட்டாயிரத்தி அறுநூறு ரூபா கொடுத்து யாரு தான்ப்பா இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்குவா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லையா? சிட்டிக்குள்ள இந்த மாதிரியான இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டா வாங்க மாட்டாங்க. அப்ப யார் தான் உங்க டார்கெட் அப்படின்னு கேட்டா கிராமப்புற பகுதியில் இருக்கிற மக்கள் தான் எங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறதான் ஸ்டார்லிங்க் சொல்லக்கூடிய விஷயம். எப்படி கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாசத்துக்கு எட்டாயிரத்தி அறுநூறு ரூபா கட்டி வாங்குவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்ச போது அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ரொம்ப ரிமோட்டான ஏரியால எங்க வந்து ஃபைபர் கேபிள்ஸ் இல்ல, டேட்டா கேபிள்ஸ் போக முடியாத இடங்கள்ல இந்த ஸ்டார்லிங்க் இன்டர்நெட் கனெக்ஷன் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Because இது வந்து சேட்டலைட்ல இருந்து, லோ ஆர்பிட் சேட்டலைட்ல இருந்து வர்றதுனால உங்களுக்கு எந்த ஒயரும் தேவை கிடையாது. அந்த சிக்னலை ரிசீவ் பண்றதுக்கு தான் இந்த தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்கான டிவைஸை நீங்க ஃபர்ஸ்ட் வாங்கி வைக்க வேண்டியது இருக்கும். அதனால இது எங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடல்ல யூஸ் ஆகும். நடு கடல்ல நீங்க இன்டர்நெட் ஆக்சஸ் வேணும் அப்படின்னா ஸ்டார்லிங்க் எடுக்க முடியும். மலை உச்சியில இன்டர்நெட் ஆக்சஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்லிங்க் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நடு காட்டுக்குள்ள இருக்கீங்க, ஒரு ரெசார்ட் வச்சிருக்கீங்க, அந்த காட்டுக்குள்ள இன்டர்நெட் வேணும் அப்படின்னா எங்கேயுமே ஒயர் இன்டர்நெட் ஃபைபர் கேபிள் போகாத இடங்களுக்கு இந்த ஸ்டார்லிங்க் கேபிள் இன்டர்நெட் கனெக்ஷனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்லிங்க் அவங்கள வந்து மார்க்கெட் பண்றாங்க. ஸோ இதோடைய ஃபர்ஸ்ட் கட்டமாக பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து ஸ்டார்லிங்கோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதாவது அங்க இருக்கக்கூடிய பள்ளிகள், மருத்துவ மையங்கள் எல்லாம் வந்து இதை கொண்டு வரணும், ரிமோட் டிஸ்ட்ரிக்ஸ்ல இன்டர்நெட் கனெக்ஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டே ஸ்டார்லிங்க் கூட ஒரு டைஅப் பண்ணியிருக்காங்க. ஸோ மாசத்துக்கு எட்டாயிரத்தி அறநூறு ரூபா பே பண்ண வேண்டியது இருக்கும். பிளஸ் ஜிஎஸ்டி டாக்ஸஸும் கட்ட வேண்டியது இருக்கும். இன்டர்நெட்டே இல்லாம இருக்கிறதுக்கு சரி ஓகே, ஒரு எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுத்து இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டா இது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நம்பலாம். பட் எட்டாயிரத்தி அறுநூறுவா ஒரு மாசத்துக்கு கட்டி சிட்டியில இருந்துட்டு நீங்க ஸ்டார்லிங்க் யூஸ் பண்ணுவீங்களா? What you say? Comment பண்ணுங்களேன். அடுத்த முக்கியமான நியூஸ், அமெரிக்கால ஹெச் ஒன் பி விசா வேணும் அப்படின்னா உங்களுடைய சோஷியல் மீடியாஸ், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரியான சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அப்புறம் தான் உங்களுக்கு விசா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அமெரிக்கால ஒரு சில குறிப்பிட்ட விசாக்கள் வாங்குறதுக்கு இந்த மாதிரி சோஷியல் மீடியாவை செக் பண்ற வழக்கம் இருக்கு அப்படின்னாலும் H one B, H four இந்த ரக விசாக்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம் இல்லாம தான் இருந்தது. பட் டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து அமெரிக்கா போகணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்க அப்படின்னா உங்களுடைய சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஸ்கிரீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இது புதுசா அப்படின்னு கேட்டா கிடையாது. ட்ரம்ப் வந்து அதிபரா பதவி ஏத்ததுக்கு அப்புறம் பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணி சோஷியல் மீடியால போஸ்ட் போட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய வீசாவெல்லாம் கேன்சல் பண்ண ஒரு சில சம்பவத்தையும் நம்ம பார்த்தோம். குறிப்பா ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி பண்ணாங்கன்றதுக்காக அவங்கள அவங்களுடைய வீசாஸ் எல்லாம் கேன்சல் பண்ண சம்பவத்தையும் பார்த்தோம். பட் அது அதோடைய நெக்ஸ்ட் வெர்ஷன் அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து நீங்க அமெரிக்கா போகணும் அப்படின்னா உங்களுடைய சோஷியல் மீடியா ஸ்கிரீனிங் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம நிறைய பேர் என்ன பண்ணியிருப்போம், சோஷியல் மீடியாவை ப்ரைவேட்ல போட்டிருப்போம். அப்படி யாராவது ப்ரைவேட்ல போட்டிருந்தாங்கன்னா யாராவது எதுக்குடா ப்ரைவேட்ல போட்டிருக்காங்க, அப்படி ப்ரைவேட்ல போடுற அளவுக்கு அவங்க என்ன வச்சிருக்காங்க, அதனால அதெல்லாம் செக் பண்ணாதீங்க, ஒருவேளை அவங்க ப்ரைவேட்ல போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்க உங்களுடைய அக்கௌண்ட்டை ப்ரைவேட் பண்ணியிருக்கீங்க, யூஎஸ் போகணும் அப்படின்னு விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டிய வேலை உங்க அக்கௌண்ட்டை ப்ரைவேட்ல இருந்து எடுத்து பப்ளிக் ஆக்கிடுங்க. அவங்க வந்து என்ன எது எதெல்லாம் செக் பண்ண போறாங்க, Facebook, Instagram, X, LinkedIn, YouTube மாதிரியான எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் நீங்க என்ன போஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா ஸ்கிரீன் பண்ண போறாங்க. எல்லாமே அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாமே இந்த விசா சம்பந்தமான டெசிஷன் அப்படிங்கிறது சின்ன விஷயம் இல்ல, இது நேஷனல் செக்யூரிட்டி தொடர்பான விஷயம். விசா அப்படிங்கிறது ஒருத்தருடைய ப்ரிவிலேஜ் தானே தவிர அவங்களுடைய ரைட் கிடையாதுன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடியும் ஒரு சில விசாக்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் இருந்தது. குறிப்பா ஸ்டூடெண்ட் விசா மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் இருந்தது அப்படின்னாலும் இனிமேல் ஹெச் ஒன் பி விசாக்கும் ஹெச் ஃபோர் விசாக்குமே இதை ரொம்ப ஸ்ட்ராங்கா கடைபிடிப்போம்னு சொல்லி அமெரிக்கன் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பப்ளிக்கா இல்லாம நீங்க பிரைவேட்ல வச்சிருந்தாலும் அது ஒரு நெகட்டிவ் இன்டர்ஃபரன்ஸா எடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி நீங்க ஆன்லைன் பிரசன்ஸே இல்லாம இருந்தனாலும் அதை ஒரு ரெட் பிளாகா தான் அவங்க பார்க்க போறாங்க. நீங்க ஆன்லைன்ல இருக்கணும், உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்க பப்ளிக்கா வச்சிருக்கணும், அதுல ஏதாவது நீங்க போஸ்ட் பண்ணியிருக்கணும், அது அமெரிக்காவை எதிர்த்து எதுவும் நீங்க போஸ்ட் பண்ணாம இருந்திருக்கணும். இந்த மாதிரியான நெளிவு சுழிவுகள்லாம் நீங்க தெரிஞ்சு போஸ்டிங் எல்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து யூஎஸ் விசா கிடைக்கும். யூஎஸ் மக்களை பத்தி நீங்க எதுவும் தப்பா பேசியிருக்க கூடாது. யூஎஸ்ல இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள், இன்ஸ்டிடியூஷனை பத்தி நீங்க எதுவும் தப்பா பேசியிருக்க கூடாது, போஸ்ட் பண்ணியிருக்க கூடாது. யூஎஸ் உடைய கலாச்சாரத்தை பத்தி குறிப்பா நீங்க எந்த தப்பான விஷயங்களையும் போஸ்ட் பண்ணியிருக்க கூடாது. இப்படி ஏதாவது நீங்க போஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு விசா கிடையாது. சரி, இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டா, டெரர் குரூப்ஸுக்கு ஆதரவுக்கு தெரிவிக்கக்கூடிய மாதிரியான விஷயங்கள், கண்டென்ட் ஏதாவது நீங்க போஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு விசா கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பொலிட்டிக்கல் ஆக்டிவிசம், யூஎஸ்ல யார் ஆட்சியில தொடரலாம், யார் ஆட்சியில தொடரக்கூடாது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் நீங்க ஏதாவது போட்டு பொலிட்டிக்கல் ரிவ்யூஸ் இல்லை பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய விசாவை கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சோஷியல் மீடியா ஸ்கிரீனிங் அப்படிங்கிறது ரொம்ப பலப்படுத்தப்படும். என்ன சொல்றாங்கன்னா உங்களுக்கு விசா கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத மறைமுகமா சொல்றாங்க. சரி, இதனால என்னென்ன நடக்கும் அப்படின்னா, ஏற்கனவே யூஎஸ் போறதுக்கு விசா அப்படிங்கிறது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த விசா இன்டர்வியூ அப்படிங்கிறது ஆறு மாசமோ ஒரு வருஷமோ வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வெளியில் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வரும்போது அவங்க அவங்க சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிட்டு பதில் சொல்லணும் அப்படின்னா விசா ப்ராசஸிங் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கிறத விட இன்னும் ஸ்லோவாகும். அடுத்தது இந்த சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்தையும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்றதுனால பேக்ரவுண்ட் செக்கை வெரிஃபை பண்றதும் டிலே ஆகும். அது மட்டும் இல்லாம உங்களை இன்டர்வியூ கூப்பிடுறதுக்கான டைம் மேலும் அதிகரிக்கும். என்ட்ரி டு the US அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அடுத்த ஆறு மாசத்துல ஒரு வருஷத்துல போயிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த ஒரு ஆறு வருஷத்துக்குள்ள நீங்க யூஎஸ் போயிடுவீங்கன்னு நம்பலாம். ஸோ யூஎஸ் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் எல்லாத்தையும் ப்ரைவேட்ல இருந்து பப்ளிக் ஆக்கிடுங்க. நெளிவு சுழிவு தெரிஞ்சு உங்களுடைய சோஷியல் மீடியால போஸ்ட்டுகளை போடுங்க. அப்படி இல்லைன்னா US Visa கிடைக்காது. இந்த ரூலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.